சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து ஏழாம் அதிகாரம், குறள் எண் அறுபத்தி ஒன்று. அருளை அடைதற்கு ஏது? தூநிழல் ஆர்தற்கு ஆரும் சொல்லார் தொகும் இதுபோல் தான் அதுவாய் நிற்கும் தரம். தூநிழல் ஆர்தற்கு ஆரும் சொல்லார் தொகும் இதுபோல் தான் அதுவாய் நிற்கும் தரம். தெளிவுரை. வெயிலில் வருந்தியவன் குளிர்ந்த நிழலை சேர்வதற்கு அங்கு போ என்று ஒருவரும் சொல்ல வேண்டியதில்லை. அவனாகவே விரைவாக ஓடி குளிர் நிழலைச் சேர்வான். அதுபோல மலங்களினால் உற்ற துன்பங்களால் வருந்தியவன் அருளை கண்டவுடன் தான் அந்த அருளோடு சேர்ந்து நிற்கும் இயல்பை பெறுவான். தாங்கள் படும் துன்பங்களுக்கு காரணம் ஆணவமல சேட்டைகளால் வரும் உலக ஆசைகளே என்பதை அறியாததாலும், அவ்வாசைகளால் ஏற்படும் மல வெப்பத்தை வெப்பம் என்று உணராமல் இருப்பதாலும் உலகில் பெரும்பாலோர் திருவருளை காணப்பெறாமல் இருக்கிறார்கள். இவ்வுண்மையை உணர தலைப்பட்டு விட்டால் திருவருளை தேடி அவர்களாகவே செல்வார்கள். யாரும் அவர்களை தூண்ட வேண்டியது இல்லை. தூநிழல் ஆர்தற்கு ஆரும் சொல்லார் தொகும் இதுபோல் தான் அதுவாய் நிற்கும் தரம். சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து ஏழாம் அதிகாரம், குறள் எண் அறுபத்தி இரண்டு. ஆன்மா அருளை அறியும் காலம். ஆன்மா எப்போது அருளை அறியும்? தித்திக்கும் பால்தானும் கைக்கும் திரிந்திடும் நா பித்தத்தின் தான் தவிர்த்த பின். தித்திக்கும் பால்தானும் கைக்கும் திரிந்திடும் நா பித்தத்தின் தான் தவிர்த்த பின். தெளிவுரை. பித்தநோய் உடையவரது நாக்குக்கு மதுரமான பாலும் கசப்பாய் இருக்கும். பித்த நோயிலிருந்து விடுபட்ட பிறகு அவர்களது நாக்குக்கு முன்பு கசப்பாக இருந்த பால் தித்திக்கத்தக்கதாக திருந்திவிடும். அதுபோல ஆணவ நோய் உள்ள காலத்தில் துன்பமாக தோன்றிய மறைப்பாற்றல் ஆணவம் நீங்கிய பின்பு ஆன்மாவுக்கு இன்பத்தை தரும் அருளாற்றலாக மாறும். நாக்கு ஆன்மாவுக்கும் பால் ஆற்றலுக்கும் பித்த நோய் மலத்துக்கும் உவமையாக சொல்லப்பட்டது. தித்திக்கும் பால்தானும் கைக்கும் திரிந்திடும் நா பித்தத்தின் தான் தவிர்ந்த பின். சிவசிவா.
சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து ஏழாம் அதிகாரம் குறள் எண் அறுபத்தி மூன்று. ஆன்மா அருளை தானாக காணமாட்டாது. காண்பான் ஒளி இருளில் காட்டிடவும் தான் கண்ட வீண் பாவம் என்னால் விழும். காண்பான் ஒளி இருளில் காட்டிடவும் தான் கண்ட வீண் பாவம் என்னால் விழும். தெளிவுரை. ஒளிவடிவாகிய ஞானம் ஆணவ இருளில் ஆன்மா கிடந்து மயங்கும் போது தன்னை காட்டவும், அதனை காணும் ஆன்மா தன் முயற்சியால் அதனை கண்டதாக நினைக்கிறது. அந்த நினைப்பால் வீணாக வரும் பாவம் எப்போது தீரும்? வீண்பாவம் என்பது ஆணவமலத்தின் காரணமாக தன்னை மதிக்கும் பெரும்பாவம் தன் முயற்சியால் ஞானம் பெற்றதாக கருதுவது யானே முதல் என்னும் பசு ஞானமாகும். அது மீளவும் பிறவிக்கே ஏது ஆகும். ஆன்மாவுக்கு திருவருளால் தான் வியாபக ஞானம் ஏற்படும் என்பது கருத்து. காண்பான் ஒளி இருளில் காட்டிடவும் தான் கண்ட வீண் பாவம் என்னால் விழும். சிவசிவா. சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து ஏழாம் அதிகாரம் குறள் எண் அறுபத்தி நான்கு. திருவருள் ஆணவத்தை ஒத்திருக்கும் வகை. ஒளியும் இருளும் ஒருமைத்து பன்மை தெளிவு தெளியார் செயல். ஒளியும் இருளும் ஒருமைத்து பன்மை தெளிவு தெளியார் செயல். தெளிவுரை. ஒளி ஆகிய திருவருளும் இருளாகிய ஆணவ மலமும் தன்வகை பொருளை காட்டி ஒழிந்ததை மறைக்கும். இந்த தன்மையிலே இவை இரண்டும் ஒற்றுமையாக ஒரே போல இருக்கிறது. அவ்விரு பொருள்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்றால், அருளானது தன்னை அடைந்தோருக்கு உண்மை பொருளை காட்டும். ஆணவ மலமானது அதனை அடைந்து இருப்பவர்களுக்கு அதனை விட்டு நீங்காமல் பொய்ப்பொருளை காட்டும். அருள் சிவத்தை காட்டி உலகை மறைக்கும். ஆணவம் உலகை காட்டி சிவத்தை மறைக்கும். ஒளியும் இருளும் ஒருமைத்து பன்மை தெளிவு தெளியார் செயல். சிவசிவா. சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து ஏழாம் அதிகாரம் குறள் எண் அறுபத்தி ஐந்து. திருவருளை அடைந்தோருக்கு கடவுள் வெளிப்படுதல் எளிது.
திருவருளை அடைந்தவர்களுக்கு கடவுள் வெளிப்படுதல் எளிது. கிடைக்கத் தகுமோ நற்கேண்மையர்க்கு அல்லால் எடுத்துச் சுமப்பானை என்று. கிடைக்கத் தகுமோ நற்கேண்மையர்க்கு அல்லால் எடுத்துச் சுமப்பானை இன்று. தெளிவுரை: அன்பு நிறைந்த சுற்றத்தவரை உடையவர்களுக்கு அல்லாமல் அவர்களுடைய சுமை எல்லாவற்றையும் எடுத்துச் சுமப்பவன் ஒருவனை இப்போது பெற்றுக்கொள்ளுதல் கூடுமோ? கூடாது. அதுபோல பேரன்பாகிய திருவருளை சார்ந்தவர்களுக்கு அவர்களுடைய வினைகளையும் வினை பயன்களையும் சுமப்பவராகிய கடவுள் எளிதில் தோன்றுவார். தன்னை அடைந்தாரின் வினைகளை வினை பயன்களை தீர்த்து அருளுவது தலைவனாகிய சிவபெருமானின் கடமை. கிடைக்கத் தகுமோனற்கேண்மையர்க்கு அல்லால் எடுத்துச் சுமப்பானை இன்று. சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து ஏழாம் அதிகாரம் குறள் எண் அறுபத்தி ஆறு. வஞ்சமுடன் ஒருவன் வைத்த நிதி கவர துஞ்சினனோ போயினனோ சொல். வஞ்சமுடன் ஒருவன் வைத்த நிதி கவர துஞ்சினனோ போயினனோ சொல். திருவருளை சாராதவர் கடவுளை அடைய மாட்டார். தெளிவுரை: ஒருவன் வைத்திருந்த பொருளை வேறொருவன் களவாக எடுத்துக்கொண்டு போய்விட்டான். அப்போது அந்த பொருளை உடையவன் உறங்கிவிட்டானா? அல்லது அந்த பொருள் இருந்த இடத்தை விட்டு வேறெங்கும் போயிருந்ததா? சொல். நிதி பேரின்பத்துக்கு உவமையாக இங்கே சொல்லப்பட்டது. நிதியை உடையவன் திருவருளுக்கும் லஞ் வஞ்சமுடன் கவர்வோனுக்கு திருவருளை சாராமல் பேரின்பத்தை பேணுவதற்கு முயற்சி செய்வோனுக்கும் உவமையாக சொல்லப்பட்டது. திருவருளின் வழியில் நின்று ஒழுகினால் அன்றி வேறு எந்த வழியாலும் பேரின்பத்தை பெற முடியாது. திருவருளை சாராதவர் கடவுளை அடைய மாட்டார். வஞ்சமுடன் ஒருவன் வைத்த நிதி கவர துஞ்சினனோ போகினனோ சொல். சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து ஏழாம் அதிகாரம் குறள் எண் அறுபத்தி ஏழு. அருள் ஆன்மாவை வசப்படுத்துதல். தனக்கு நிழல் இன்றா ஒளிகவரும் தம்பம் எனக்கவர நில்லாது இருள்.
தனக்கு நிழல் இன்றா ஒளிகவரும் தம்பம் எனக்கவர நில்லாது இருள். தெளிவுரை. சூரியன் உச்சியில் நிற்கும்போது பளிங்குத்தூண் தனக்கென ஒரு ஒளி தோன்றாதபடி சூரிய ஒளியையே முற்றிலும் கவர்ந்து நிற்கும். அதுபோல ஆன்மா தன்னறிவு தோன்றப் பெறாமல் திருவருளால் கவர்ந்து கொள்ளப்படுமானால் அந்நிலையிலேயே மலவாதனை சிறிது நில்லாது போகும். சூரியன் உச்சியில் வரும்போது தூணின் ஒளி சூரிய பிரகாசத்தில் மறைய அது முழுவதும் சூரிய கிரணமாக நிற்பது போல சிவபோதம் ஆன்மாவை முற்றாக கவர்ந்து தன்னுள்ளே அடக்கும்போது ஆன்மா சிவமாகிறது. தம்பம் என்பது தூணை குறிக்கும். தனக்கு நிழலின்றா ஒளிகவரும் தம்பம் எனக்கவர நில்லாது இருள். சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து ஏழாம் அதிகாரம் குறள் எண் அறுபத்தி எட்டு. அருளுக்கு பின்னே ஆன்மா நிற்றல் அவசியம். உட்கை தரும் பொற்கை உடையவர் போல் உண்மை பின் நிற்க அருளார் நிலை. உட்கை தரும் பொற்கை உடையவர் போல் உண்மை பின் நிற்க அருளார் நிலை. தெளிவுரை. கொல்லியை பிடித்திருக்கும் அழகிய கையை உடையவர்கள் நாம் வேண்டிய பொருளை காணும் பொருட்டு அக்கொல்லியை முன்னே இட்டு தாம் பின்னே நிற்பது போல, ஒருவர் சிவத்தை காண விரும்பினால் அருளை தமக்கு முன்னாக்கி தாம் அதன் பின்னே நிற்க வேண்டும். திருவருளோடு பொருந்தி நிற்கும் நிலை இஃதே ஆகும். தன் அறிவை கொண்டு சிவத்தை காண முடியாது. சிவத்தின் துணையின்றி சிவத்தை அறிய முடியாது. உட்கை தரும் பொற்கை உடையவர் போல் உண்மை பின் நிற்க அருளார் நிலை. சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து ஏழாம் அதிகாரம் குறள் எண் அறுபத்தி ஒன்பது. ஆன்மா அருளுக்கு முன்னே நிற்கும்போது சிவத்தை காணாமைக்கு காரணம். ஐம்புலனால் தான் கண்டு அகன்றால் அது ஒழிய ஐம்புலனார் தாமார் அதற்கு. ஐம்புலனால் தான் கண்டு அகன்றால் அது ஒழிய ஐம்புலனார் தாமார் அதற்கு. தெளிவுரை. மெய், வாய், கண், மூக்கு, செவி இவைகளால் தாம் கண்ட பொருள்களுக்கு அப்பாற்பட்ட பொருள் ஒன்று உண்டு என்றால் அது அருளே அன்றி வேறு எதுவும் இல்லை. பேரின்பப் பொருளான சிவத்தை அடைவதற்கு ஐம்பொறிகளாவது உயிர்களாகிய நமக்காவது இயலாத காரியம்.
அருளை மறந்து அதற்கு முன்னே நிற்கும்போது உயிர்கள் ஐம்புலன்களின் உதவியால் இறைவனை அடைய முடியாமைக்கு காரணம் சிவபெருமான் பொறி புலன்களை கடந்து நிற்பவன். ஐம்புலனால் தான் கண்டு அகன்றால் அது ஒழிய ஐம்புலனார் தாமார் அதற்கு. சிவசிவா சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து ஏழாம் அதிகாரம் குறள் எண் எழுபது. திருவருளின் உதவியின்றி சிவத்தை தன் முயற்சியால் அடைந்ததாக கூறுவது அநீதி. தாமே தரும் அவரை தம் வழியினால் கருத இவன் ஆர் அதற்கு. தாமே தரும் அவரை தம் வழியினால் கருதலாமே இவன் ஆர் அதற்கு. தெளிவுரை. ஒரு பொருளை ஒருவருக்கு தாமே விரும்பி தருபவரை தம்முடைய சாமர்த்தியத்தினால் அவரிடம் அதை பெற்றதாக நினைத்தால் அது நீதியாகுமா? ஆகாதல்லவா? அதுபோல திருவருளானது தானாக விரும்பி ஆன்மாவுக்கு பேரின்பத்தை கொடுக்க தன்னுடைய திறமையினால் அதை பெற்றதாக அந்த ஆன்மா நினைத்தல் கூடாது. திருவருளால் அன்றி அப்பேரின்பத்தை பெற்ற பெறத்தக்க உரிமை ஆன்மாவுக்கு சிறிதளவேனும் இல்லை என்பது கருத்து. தாமே தரும் அவரை தம் வழியினால் கருதலாமே இவனார் அதற்கு. சிவசிவா.